நம் தேசத்தில் பாவ இருள், சாப இருள், தவறான நம்பிக்கையின் இருள், சாத்தான் பலவிதமான இருளுக்குள்ளே மக்களை அடிமைப்படுத்தி சிறுமைப்படுத்தி வைத்து வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறான். அவங்களுக்கு பொய்யான வெளிச்சத்தை காண்பித்து, மனிதர்களால் உருவாக்கப்படுகிற வெளிச்சத்தை காண்பித்து, இதுதான் கடவுளுடைய ஒளி, தான் தேவனுடைய ஒளி என்பதெல்லாம் ஏமாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அந்த மக்கள் நம்பிக்கையோடு வெளிச்சத்தை பார்த்தா பக்தியோடு பரவசம் அடைகிறதை பார்க்கிறோம். ஆனால் இந்த வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் வந்து எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. யோவான் ஒன்று ஒன்பதுல பொய்யான ஒளிகள் மனிதனால் உருவாக்கப்படுகிறது, சாத்தானுடைய தந்திரம். அதெல்லாம் வெளிச்சம் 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 காமித்து மெழுகுவர்த்தியையும் விளக்குகளையும் வெளிச்சத்தையும் காண்பித்து மனிதர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற பிசாசு. ஆனால் மெய்யான வெளிச்சம் இயேசு என்கிற நற்செய்தி. அவர் வரும் பொழுதுதான் பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, இருளின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை. அந்த வெளிச்சத்தை யார் பரவ செய்வது? வெளிச்சத்தை பற்றி அறிந்திருக்கிற நீங்களும் நானும் தான். அந்த வெளிச்சத்தை பெற்றிருக்கிற நீங்களும் நானும் தான் இந்த வெளிச்சத்தை பரவ செய்ய வேண்டும். அதனால் தான் சுவிசேஷத்தை பரவ செய்ய பரவ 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 வெளிச்சம் பரவும். அப்பொழுது இருளின் ஆதிக்கங்கள் முடிவடையும், சாத்தானுடைய கிரியைகள் முடக்கப்பட்டு விடும். அதனால தான் அந்த சுவிசேஷம் அறிவிப்பதை தடுப்பதற்கு சாத்தானானவன் அரசாங்கத்தை பயன்படுத்தி சட்டங்களை கொண்டு வந்து இந்த இயேசு என்கிற நற்செய்தியை பரவ செய்து விடக்கூடாது என்பதில் கவனமாயிருக்கிறான். என்னால் அவர் தானே வெளிச்சம். இந்த வெளிச்சம் வந்துட்டா அப்புறம் மந்திரவாதம் பலிக்காது, பில்லிசூனியம் பலிக்காது, தந்திரங்கள் பலிக்காது, சாபங்கள் மாறிவிடும், ஜனங்களை ஏமாற்ற முடியாது, அவங்க மெய்யான வெளிச்சத்தை அறிந்து கொள்ளுவார்கள், அதை விட்டுவிடக்கூடாது என்று சாத்தான் பின்னணியில இருந்து மதம் என்கிற பெயரில், மதம் இங்கே மனுஷனுக்கு பிரயோஜனமற்றது. எந்த மதமும் மனிதனை ரட்சிக்க முடியாது, மாற்ற முடியாது. ஒரு இரட்சகர் தேவை, ஒரு வெளிச்சம் தேவை. அவர்தான் உலகத்தின் இரட்சகராயிருக்கிற இயேசு கிறிஸ்து, உலகத்துக்கே வெளிச்சமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து. அதனால் அந்த செய்தி பரவிவிடக் கூடாது என்பதில் பிசாசு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறான். அவன் எவ்வளவு தீவிரமாய் செயல்படுகிறானோ இந்த வெளிச்சத்தை பரவ செய்வதில் நாம் தீவிரம் காட்ட வேண்டும்.